ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஃபோன் டேட்டா ரொம்ப ஸ்லோவாக இருக்கா? இப்போ நான் சொல்ல போகிற செட்டிங்ஸ் ஆன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் டேட்டா ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். எதுவுமே லோட் ஆகாமல் சீக்கிரமாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த செட்டிங்ஸ் எப்படி ஆன் பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரிக்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னதுன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோன் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. செட்டிங்ஸில் சர்ச்சில் போயிட்டு டிஎன்எஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் டிஎன்எஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுக்கு ஆஃபில் இருந்துச்சுன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, இதை கொடுத்துக்கோங்க. டிக் எனேபிள் பண்ணிட்டு கீழே நீங்கள் பார்த்தீங்க, நான் எனக்குள்ளே ஒரு பேராகிராஃப் மாதிரி ஒரு சென்டென்ஸ் எழுதியிருப்பேன். இந்த சென்டென்ஸை அப்படியே உங்கள் ஃபோனில் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணக்கிறப்ப சேவ் கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் ஃபோன் டேட்டா வந்து ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், 100% ஒர்க் ஆகும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.